ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்கள் Vector.sk. இன்றைக்கி நம்ம என்ன கேம் விளையாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸ்லெண்ட்ரினா the seller தான் நம்ம விளையாட போகிறோம். இன்றைக்கி நம்ம முதல் கட்டத்தை விளையாட போகிறோம். இந்த கேமில் எனக்கு பிடிக்காத ரொம்ப மோசமான அரக்கினா இந்த கேமில் இருக்கிற அந்த பிசாசு தாங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்கும். சொல்லப்போனால் இந்த கேமெல்லாம் விளையாடும்போதே கூட கையும் காலெல்லாம் நடக்குது. ஏன்னா அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. ஓகே, ஒரு கீ இங்கே கிடச்சிருக்கு நமக்கு. சூப்பரு. இந்த மாதிரி 8 கீ நமக்கு தேவைப்படுது. அடங்கப்பா, என்னடா அது சவுண்டு தாங்க மாரணமாக இருக்குது கர்மம். என்னடா சவுண்டு அது? ஆஹா, 8 கீ இல்லைங்க, 8 புக்கு. சாரி, மன்னிச்சிடுங்க. 8 புக்கு தான் நமக்கு தேவைப்படுது. ஓகே, இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. ஓகே, இங்கே எதுவும் இல்லைங்க. நம்ம ரிட்டர்னை போவோம். இந்த அடிக்கடி வர்ற ஹாரர்ஸ் தான். எந்த வழிடா போனோம்? ஓகே, கொஞ்சம் ரூம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் திறந்து பார்த்துட்டு இங்கெல்லாம். ஓகே, இங்கே கீ இருக்குது. சூப்பர், நமக்கு 2 கீ கிடச்சிருக்கு. என்னடா அது? டேய், ரத்தம். ஆ ஓகே, நம்ம ஒரு கீ யூஸ் பண்ணி ஒரு புக்கு. அடங்குய்யால சத்துட்டேனா? ஐயோ, ஆண்டவனே கடவுளே, என்னடா மாறினது? டேய், யார் அங்கே சவுண்டு போடுறது? வாயில் அடிப்பேன் பார்த்துக்க. ஓகே, இங்கே ரூம் இருக்குது. அப்புறம் அதுக்கடா இங்கே. ஐயோ, ஏங்க நீங்கள் பார்த்தீங்களா? நான் பார்க்கவே இல்லை.
ஓகே, எங்கே ரூம் இருக்குது? ஓ, இதுதான் லைப்ரரி போல். சரி, இது லைப்ரரி ரூம்னு நினைக்கிறேன். இங்கே ஏதாச்சும் கீ கிடச்சிருக்கு. சூப்பரு. வை புக்கு சூப்பரா. இந்த மாதிரி 8 புக்கு தேவைப்படுது நமக்கு. ஓகே, இங்கெல்லாம் நம்ம எல்லாமே பார்த்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. சரி, இப்போ நம்ம ரிட்டர்ன் எடுத்து போவோம். இப்போ நம்ம அடுத்த கச்சேரிக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா? கடவுளே. ஓகே, இந்த கீ நம்ம இங்கெல்லாம் எதுவும் இல்லையேப்பா. என்னடா அது மாறணுமே. ஐயோ. ஓகே, இங்கே ஒரு புக்கும் கூட கிடச்சிருக்கு, ரொம்ப நல்லது. அக்கா, ஏதாச்சும் இருந்தா நம்ம இருந்து பேசலாம் அக்கா. சும்மா இந்த அடிக்கடி வந்தே. ஓ, இந்த வழி தான் நம்ம வந்தது. கடவுளே. ரைட்ரா. ஓ அத்தாடி. டேய், ஹலோ மேடம். என்ன ஒரு கேவலமான மூஞ்சிடா அது. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டேஜஸ் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஸ்டேஜும் நம்ம வீடியோ பார்ட் பார்ட்டாக போடுவோம். அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லைக்கெல்லாம் பண்ணுங்கள். சரி, இது இப்போ எங்கேயா போயிட்டு இருக்கு? எனக்கு எதுவும் புரியலையப்பா. ஆ ஓ பாடா, நம்ம அடுத்த ரூமுக்கு போகலாம் இப்போ. ஓகே, நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஓய், நீங்கள் பார்த்தீங்களா? அது எட்டி பார்த்துட்டு போ. ஓகே, 5 புக்கு கிடச்சிரு. சனியனே. ஓடேங்க அப்பா. இந்த மாதிரி டோரெல்லாம் கீ கொடுத்துருக்கும்போது இதுக்குடா சவுண்டெல்லாம் போடுறீங்க.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி. ஓகே, அப்பாடா, ஒரு புக்கு கிடச்சா போதுங்க, நம்ம இதில் ஜெயிச்சிடலாம். இங்கே எவ்வளோதான் புக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம ரிட்டர்ன் ஓடுவோம். இல்லைன்னா துரத்தி துரத்தி வரட்டும் அவன். பைத்தியக்காரி. ஏதுடா இடம் வந்து? அப்பாடா வந்துருச்சு. ஓகே, இதுதான் லாஸ்ட் டோரு. இதுக்குள்ளே நம்ம போனதே இல்லை. ஒரு புக்கு, ஒரு புக்கு, ஒரே ஒரு ஒரே புக்கு. அப்பாடா, ஒரு புக்கு கிடச்சிருச்சுங்க. ரன்னா டேய். ஓகே, அவ்வளோதான் கைஸ், நம்ம விட்டுருக்காம அந்த பைத்தியக்காரியை முடிச்சிட்டோம். ஓகே, இந்த ஒரு இதை நம்ம வெற்றிகரமாக முடிச்சிட்டோங்க. மறுபடியும் இந்த மாதிரி கேம் எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இது வந்துட்டு பார்ட் 1 மட்டும்தான். இன்னும் பார்ட் 2, 3 வேறு இருக்குது. இதை பாருங்கள், இந்த 3 நம்ம பண்ண போகிறோம். இதில் 1 தான் நம்ம பண்ணியிருக்கோம், இன்னும் மிச்சம் 2 இருக்குது. அப்போது தொடர்ச்சியாக நம்ம இந்த வீடியோலாம் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான் guys, love you all, tata.